ஓம் சக்தி. குருவை நினைத்து மகான்களால் சொல்லப்பட்ட பழம்பெரும் மொழிகள். குருவை அடையாமல் கடவுளை நம்மால் உணர முடியாது. குரு சேவை கோபுரத்தில் உன்னை உயர்த்தும். குரு துரோகம் ஆயிரம் சாபம். குரு சொல்லே என்றைக்கும் மேலானதாகும். குரு நிந்தனை கேடில் முடியும். கோடி கொடுத்தேனும் குருவை அடை. குரு மொழி அதுவே வாழ்க்கை வழி. குருவை பின்பற்று. போலி குரு என்ற குருடனை பின்பற்றாதே. குருவை தொழுதால் சனியும் வழிவிடும். குரு பெருமை நீ பேசினால் உன் அருமை ஊரே பேசும். குருவை அடைய கோடி புண்ணியம் செய்திருக்க வேண்டும். குருவை அடைய அற்பரால் ஆகாது. போலி குருவையே அடைவான். குரு வழி நடந்தால் உன் வழி தெரியும். குருவை அடைந்தவனுக்கு உலகமே அடிமை. குருதான் சொத்து, மற்றதெல்லாம் வெத்து. குரு ஒரு நடமாடும் தெய்வம். நீ தடுமாறாமல் தடம் மாறாமல் தொழு. குருவை தக்க வைத்துக் கொண்டவன் அகிலத்தையே தனதாக்கிக் கொண்டவன் ஆவான். குருவை தவறவிட்டவன் அனைத்தையும் தவறவிட்டவன் தான். குருவை சரணடைந்தவனுக்கு புகழ்மிக்க சரித்திரம் உண்டு. குருவை கண்டும் காணாமல் சென்றவனுக்கு தரித்திரம் பலவாம் உண்டு. தனக்கான குருவை காணும் பாக்கியம் இழந்தவன் கர்ம வினையால் பீடிக்கப்பட்டவன் தான். உன் தீரா தரித்திரம் தீரப்போவது உன் குருவை கண்ட பின்புதான். நல்ல காரியம் நடக்கும் முன்போ தொடங்கும் முன்போ குருவின் ஆசியை பெறு. பாதுகாவல் கிடைக்கும். நல்ல விஷயம் பேசியவர்களுக்கெல்லாம் குரு கிடையாது. உள்ளில் உணர்ந்து பார். அடுத்தவர் பதிவை எடுத்து உரைப்பவர் ஆசான் மட்டுமே, குரு அல்ல. குரு என்றால் அனைவரும் குரு அல்ல. ஆத்ம ஞான சித்தர்கள் மட்டுமே ஆத்மார்த்தமான குரு என்று அழைக்க தகுதி கொண்டவர்கள். இன்றைய நிலையில் குரு என்றால் என்னவென்றே தெரியாமல் அனைவரும் அனைவரையும் குரு என்று அழைத்து அந்த வார்த்தையின் மதிப்பை குறைத்து விட்டார்கள். நாம் நமது பங்காரம்மாவை என்றும் வணங்கி நமது வாழ்வில் மேன்மை பெறுவோம். ஓம் சக்தி. அம்மாவிடம் வந்தும் கூட வேதனையை அனுபவிக்க வேண்டியிருக்கிறதே என்று நினைக்கிறீர்கள். உன் சுற்றுச்சூழலை கவனித்துப் பார், உண்மை விளங்கும். மனித இனத்தில் அசுத்தமும் துர்நாற்றமும் பெருகி வருகின்றன. எண்ணங்களில் சுத்தமில்லை, செயல்களில் சுத்தமில்லை. இப்படிப்பட்ட உலகத்தில் வேதனைகள் அப்படியே தான் இருக்கும். எனவே நீ மற்றவர்களால் பாதிக்கப்படுவாய். அதனால் தான் நீ மட்டும் ஆன்மீகத்தில் ஈடுபட்டால் போதாது. உன்னால் நான்கு பேர் ஆன்மீகவாதியாக மாற வேண்டும். நாடெங்கும் ஆன்மீக உணர்வு பெருக வேண்டும் என்று சொல்லி வருகிறேன். உன்னை வைத்து உலகம் திருந்த வேண்டும். நீங்கள் கண்ணும் கருத்துமாக ஒரு மனதாக செயல்பட்டால் முன்னேற்றம் காணலாம். ஏதோ கடமைக்காக செய்தால் பலன் இருக்காது. முன்பெல்லாம் பத்து பேருக்கு ஒருவன் புத்தி சொல்பவனாகவும் தர்ம சிந்தனை உள்ளவனாகவும் இருந்தான். ஆனால் இக்காலத்திலோ அதர்மமும் அக்கிரமமும் செய்பவர்களே பெருகி வருகிறார்கள். ஆன்மீகத்திற்கு வந்துவிட்ட பிறகு இருப்பதை வைத்துக்கொண்டு முன்னேற வேண்டும். இல்லாததை தேடி அலையக்கூடாது. உங்களுக்கெல்லாம் ஆன்மீகத்தில் அதிகமான பிடிப்பு இருக்க வேண்டும். அந்த பிடி உடும்பு பிடியாக இருக்க வேண்டும். வாழ்க்கையில் இம்மியளவு ஆன்மீகத்தை விட்டு அகன்றாலும் சறுக்கி விடுவாய். ஆன்மா என்னும் பாத்திரத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் மனத்தில் எப்போதும் ஆன்மீக அலைகளே எழுந்தபடி இருக்க வேண்டும். வாழ்க்கை வசதி, பந்த பாசம், குழந்தைகள் என்கிற ஆசை அலைகளே தோன்றியபடி இருந்தால் ஆன்ம அலைகள் எடுபடுவது இல்லை. ஊருக்கு ஒரு ஆன்மீகவாதியும் வீட்டிற்கு ஒரு ஆன்மீகவாதியும் உருவானால் மட்டும் போதாது. எல்லோருமே ஆன்மீகவாதியாக மாறினால்தான் நாட்டில் அமைதி கிடைக்கும். இரண்டு மனங்களும் ஒன்றுபட்டால்தான் அமைதி கிடைக்கும். நாளைய உலகம் ஆன்மீக உலகம் என்று ஆரம்பத்திலிருந்தே சொல்லி வருகிறேன். அதற்கு ஏற்ற சூழ்நிலைகளையும் வளர்ச்சி பணிகளையும் நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டும். அன்னையின் அருள்வாக்கு. Please share and subscribe. Om Shakti.